இறைவா, நீயே அனைத்தும். இறைவா, நீ நன்றாக இருக்க வேண்டும். ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய ஆதி பகவான் ஈசனார் பொற்கமலத்தை பணிந்து இந்த பதிவினை வெளியிடுகின்றோம்.
வணக்கம்.
இன்னைக்கு நாம ஒரு மிக மிக முக்கியமான விஷயத்தை கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
வணக்கம்.
இது சித்தன் அருள் வலைப்பதிவுல 1004வது பதிவா வந்திருக்கு. பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் அவர்கள் அன்போட அருளிய ஒரு பொதுவாக்கு இது.
ஆமா, இது இந்த காலகட்டத்துக்கு, இப்போ நாம வாழ்ந்துட்டு இருக்கிற இந்த நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப அவசியமான ஒரு வழிகாட்டுதல்னே சொல்லலாம்.
இன்றைய உலகத்தோட நிலைமை என்ன, நம்மளோட பொறுப்பு என்ன, தர்மம், அப்புறம் ரொம்ப முக்கியமா நீதியின் அதிபதியான சனீஸ்வர பகவானோட பங்கு, இதையெல்லாம் பத்தி ரொம்ப ஆழமா தெளிவா சொல்லுது.
உண்மைதான். இது வெறும் தகவலா இல்லாம ஒரு வழிகாட்டுதலா இருக்கு. நம்ம நோக்கமும் அதுதான். பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவரோட இந்த வழிகாட்டுதலோட சாராம்சத்தை நீங்க, அதாவது கேளுநர்கள் நல்லா புரிஞ்சுக்கணும், அதுக்கும் உதவணும்.
சரி. சரி. அப்போ அவர் ஆரம்பிக்கிறதே கொஞ்சம் யோசிக்க வைக்கிற மாதிரி இருக்கு. இனி வரும் காலங்கள்ல மனுஷங்க கிட்ட ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி செய்யற மனப்பான்மை குறைஞ்சிடும்னு சொல்றாரு.
ஆமா, ஆனா இங்க ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இதுக்கு காரணம் நாம தான்றத மனுஷன் உணர்றதே இல்லையா. அதான் பிரச்சனை. தன் தப்ப பார்க்காம, தன்னை சரி பண்ணிக்க நினைக்காம மத்தவங்கள சரி பண்ண போறது, இது மனுஷனோட இயல்புன்னு அவர் சுட்டி காட்டுறார். இது நம்ம எல்லாருக்குமே பொருந்தும் இல்லையா?
ஆமா, நிச்சயமா. ஒரு சுய பரிசோதனைக்கு இது தூண்டுது. அப்புறம் அதர்மம் நிக்காது, தர்மம் தான் ஓங்கும்னு அவர் சொன்னாலும், தன் மக்களை காப்பாத்துவேன்னு அவர் வாக்கு கொடுத்தாலும் அவங்களுக்கே சில சமயம் தீமை நடக்குதே, அது ஏன்னு அவர் ஆராய்ஞ்சதா சொல்றாரு. அது எப்படி?
அது ஒரு ஆழமான கேள்விதான். இங்கேதான் நம்ம கர்மா, அதாவது நாம செஞ்ச செயல்களோட விளைவுகள் கணக்குக்கு வருது. தர்ம வழியில நின்பாலும் சில பழைய கணக்குகள் தீர வேண்டியிருக்கலாம். அதனால சோதனைகள் வரலாம். பரமபூஜை அகத்தியரே அதை ஆராய்ந்தேன்னு சொல்றது அது எவ்வளவு ஒரு முக்கியமான விஷயம்னு காட்டுது பாருங்க. சும்மா தள்ளிவிட முடியாது.
சரி, இந்த மனிதர்களோட நிலை கர்மான்னு பேசிட்டே வரும்போது மாமுனிவர் ரொம்ப முக்கியமான ஒரு இடத்துக்கு வராரு. அதுதான் நீதியின் அதிபதி.
ஆமா,
ஈசன் கிட்ட வரம் வாங்கி நியாயாதிபதியா இருக்கிற சனீஸ்வர பகவானோட பங்கு. இதுதான் இந்த அருள்வாக்கோட மையப்புள்ளின்னு தோணுது.
மிகச்சரியா சொன்னீங்க. இதுதான் நிலைமைய மாத்த போற விஷயம்னு சொல்லலாம். பரமபூஜை அகத்தியர் சொல்ற மாதிரி சனீஸ்வர பகவான் கடந்த 30 வருஷமா நம்மள பாத்துட்டு தான் இருக்காரு. நம்ம ஒழுக்கமின்மை, ஏமாத்துறது, பொய், பொறாம இதெல்லாம் கவனிச்சுட்டு இப்போ அவர் ஒரு முடிவுக்கு வந்துட்டார்.
என்ன முடிவது?
இனிமே அவரோட சொந்த வீடான மகரத்துல உட்கார்ந்து அவரவர் செய்யற தர்மத்துக்கு ஏத்த மாதிரி தான் பலன். செய்த தப்புக்கு குறைச்சு மதிப்பிடுறதோ தள்ளுபடியோ கிடையவே கிடையாதுன்னு ரொம்ப உறுதியா சொல்லிட்டாராம்.
அப்படியா? இது கேட்கவே கொஞ்சம் கடுமையா இருக்கே. கருணைக்கு இடமே இல்லையா? பரம பூஜ்ய அகத்தியரே பேசினாராம்.
ஏன் நம்ம ஈசனே வந்து கருணை காட்ட சொல்லியும் சனீஸ்வர பகவான் கொஞ்சம் கூட இறங்கி வரலையா? ஈசனே கொடுத்த நியாயாதிபதி இறங்கி வரக்கூடாதுங்கிற வரத்தை ஞாபகப்படுத்தினாராம்.
பாத்தீங்களா? இதுல நீதியோட முக்கியத்துவமும் அந்த பொறுப்புல இருக்கிறவரோட உறுதியும் தெரியுது. அவர் வந்து ஈசன் கொடுத்த வரத்தின்படிதான் நடக்கிறேன்னு சொல்றது அவர் கடமையை எவ்ளோ பெருசா மதிக்கிறாருன்னு புரியுது. இது வந்து நமக்கு ஒரு எச்சரிக்கை மாதிரிதான். இனிமே தர்ம வழிய விட்டு தப்ப முடியாது.
ஓஹோ, இந்த மாதிரி ஒரு சூழல்ல தான் அடுத்த முக்கியமான ஒரு திருப்பம் வருதுன்னு நினைக்கிறேன். ஈசன் இப்போ ஒரு புது கட்டளை போட்டிருக்காருன்னு சொல்றாரே மாமுனிவர், அது என்ன?
ஆமா, இது நிலைமையை இன்னும் தீவிரமாக்குது. ஈசன் வந்து இப்ப எல்லா கிரகங்களுக்கும் ஒரு புது உத்தரவு போட்டிருக்காரு. ரொம்ப தெளிவான உத்தரவு.
என்ன உத்தரவு?
என்னன்னா, மனுஷங்க இந்த ஜென்மத்துல செய்யற நல்லது கெட்டதுக்கு பலனை வந்து உடனே கொடுக்கணும். தாமதமே பண்ணக்கூடாது. நிறுத்தி வைக்கிறது, தள்ளி போடுறது அதெல்லாம் இனிமே இல்ல. உடனடி பலன்தான்.
இது ஒரு முக்கியமான கேள்வி எழுப்புது. அப்ப நம்ம ஒவ்வொரு செயலுக்கும் உடனடியா ஒரு எதிர்வினை இருக்குமா?
உடனடி விளைவுகள். இது பெரிய மாற்றம் இல்லையா? தப்பு செஞ்சா உடனே தெரிய வரும். நல்லது செஞ்சாலும் அப்படிதான். பரம பூஜ்ய அகத்தியர் இந்த கட்டளையை இப்ப உலகத்துல பரவுற நோய்களோட தொடர்புபடுத்துறாரு.
ஆமாம், மனுஷனோட அந்த நான்கிற அகந்தைய அடக்க தான் ஈசன் இதை செஞ்சிருக்காருன்னு, நீதி கிடைக்கிற வரைக்கும் சனீஸ்வர பகவான் தம் பங்கை கரெக்டா செய்வார்னு, அதாவது கர்ம பலனை உடனே கொடுப்பார்னு சொல்றாரு. இது இப்போ நடக்கிறதுக்கு ஒரு தெய்வீக பார்வை தருது.
ஆமா. அப்புறம் அவர் இன்னொன்னு சொல்றாரு பாருங்க. இந்த நோய்கள்லாம் புதுசு இல்லையா? முன்னாடியே இருந்தவைதான். நாம தான் அதுக்கு வேற வேற பேர் வைக்கிறோம். இது கிட்டத்தட்ட ஒரு 600 வருஷம் வரைக்கும் கூட தொடரலாம்னு சொல்றார். கிரகங்கள்லாம் இப்போ அவங்க சொந்த வீட்ல பலமான இடத்துல உட்கார்ந்து இன்னும் தீவிரமா பலன்களை கொடுப்பாங்கன்றாரு.
அடேங்கப்பா, நிலைமை இவ்ளோ தீவிரமா இருக்குன்னா நாங்க, அதாவது மனுஷங்க என்னதான் செய்யணும்? பயமா இருக்கே. இதுக்கு பரமபூஜ்ய அகத்தியர் ஏதோ வழி சொல்றாரா?
கண்டிப்பா சொல்றார். அவர் பயமுறுத்தல, நம்மள திருத்திக்க சொல்றார். ரொம்ப தெளிவா அன்பா சொல்றாரு. மனுஷங்களே ஒழுக்கமா வாழ கத்துக்கோங்க. அவரவர் வேலைய கடமைய ஒழுங்கா நேர்மையா செஞ்சா போதும், பிரச்சனை இல்ல. முக்கியமா ஏமாத்து வேலை, பிறரை வஞ்சிக்கிறது இதெல்லாம் செய்யாதீங்கன்னு அழுத்தமா சொல்றார்.
ஆமா, அது மட்டும் இல்ல, ரொம்ப கடுமையான ஒரு எச்சரிக்கையும் வருது. தெரிஞ்ச தப்பு செஞ்சா?
ஆமாம்,
அவர் எவ்வளோ பெரிய ஆளா இருந்தாலும், ஏன் ஒரு சித்தனாகவே இருந்தாலும் கூட கிரகங்கள் உடனே நோய் மாதிரி தண்டனையை கொடுக்கும்னு சொல்றாரு. இது ரொம்ப கவனிக்கணும்.
ஆமா. ஆனா வழியையும் காட்டுறார். அன்பே தெய்வம், இத புடிச்சுக்கோங்கன்னு என்றார். கடவுள்கிட்ட உண்மையான அன்பு செலுத்துங்க. அப்புறம் ரொம்ப ரொம்ப முக்கியமா ஜீவகாருண்யம்.
ஜீவகாருண்யம்.
ஆமா, மத்த உயிர்கள் மேல கருணை. அதை கெட்டியா புடிச்சுக்கிட்டா எந்த குறையும் வராது, துன்பம் பக்கத்துல வராதுன்னு உறுதி சொல்றார். இதுதான் அவர் காட்டுற பாதுகாப்பு.
சரி, எதிர்காலத்துல இன்னும் நோய்கள் வரும்னு, அதுக்கு அவர் முன்னாடியே சொன்ன மூலிகை மருந்துகளை பயன்படுத்துங்கன்னு சொல்றாரு. இது ஒரு பிராக்டிக்கல் அட்வைஸ். அதே சமயம் தர்மத்தை நிலைநாட்ட பல சித்தர்கள் வருவாங்கன்னு சொல்றதும் ஒரு பெரிய நம்பிக்கை தருது.
இங்க இன்னும் ஒரு ஆழமான எச்சரிக்கை இருக்கு. தர்மத்தையே செஞ்சாலும் அத தர்ம வழியில நின்னுதான் செய்யணுமா. அகந்தை இல்லாம, நான் செய்யறேன்னு நினைக்காம. அதுலயும் மிக மிக முக்கியமா பரம பூஜ்ய அகத்தியர் பேரை சொல்லி யாரையும் ஏமாத்தாதீங்கன்னு ரொம்ப கடுமையா எச்சரிக்கிறார். அது மகா பாவம் அப்படிங்கிறார். உண்மையா வாழுங்க, இதுதான் திரும்ப திரும்ப சொல்ற பாடம்.
ஆமா, அந்த எச்சரிக்கை மனசுல நல்லா பதியணும். அப்புறம் மறுபடியும் சனீஸ்வர பகவானுக்கு வராரு. அவரோட பார்வை குறையாது. அவர் நீதிபதியா தன்னோட ஆட்டத்தை ஆரம்பிச்சிட்டான்னு சொல்றார் பரம பூஜ்ய அகத்தியர்.
அதனாலதான் நமக்கு கஷ்டம் வரும்போது ஐயோ எனக்கு மட்டும் ஏன் இப்படி, நான் என்ன பாவம் செஞ்சேன்னு புலம்பாம, இந்த ஜென்மத்துல நாம என்ன தப்பு செஞ்சோம், எங்க ஒழுங்கா இல்லாம இருந்தோம்னு யோசிக்க சொல்றார் மாமுனிவர். அதுக்குதான் சனீஸ்வர பகவான் தன்னோட கடமைய செஞ்சு அந்த பலனை கொடுக்கறார். இதுல யோசிக்க நிறைய விஷயம் இருக்கு பாருங்க. நாம இப்போ எப்படி வாழ்றோங்கிறது எவ்வளவு முக்கியம்னு இது காட்டுது. உடனடி விளைவொன்னுல இருக்கு.
உண்மைதான். இவ்ளோ எச்சரிக்கைகள், உடனடி தண்டனை, சனீஸ்வரர் பகவானோட கண்டிப்பான நீதின்னு எல்லாம் சொன்னாலும் கடைசியா பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவர் ரொம்ப ஆறுதலா ஆணித்தரமா ஒரு வார்த்தை சொல்றார். ஆனாலும் எம்மக்களை யான் காப்பாற்றுவேன் நிச்சயமாகன்னு திரும்பவும் உறுதி கொடுக்கிறார். இத்தனைக்கு பிறகும் இந்த வாக்குறுதி மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கு. 10 நாள் கழிச்சு மறுபடியும் பேசுறேன்னு சொல்லியிருக்கார்.
அந்த கடைசி வாக்குறுதி தான் பரம பூஜ்ய அகத்தியரோட அளவற்ற கருணை. அவர் தண்டிக்கிற தெய்வம் இல்ல, வழி நடத்துற தந்தை மாதிரி. யாரெல்லாம் அவரை நம்பி அவர் சொன்ன தர்ம வழியில நேர்மையா நடக்க முயற்சி பண்றாங்களோ அவங்கள அவர் கண்டிப்பா கைவிட மாட்டாங்கிற நம்பிக்கை அதுல இருக்கு. இது பெரிய ஆறுதல்.
நிச்சயமா. பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிரோட இந்த அருள்வாக்கு உங்களுக்கு, அதாவது இந்த பதிவை கேட்கிற உங்களுக்கு, இந்த சவாலான காலத்துல எப்படி வாழணும்னு ஒரு தெளிவான சக்தி வாய்ந்த வழிகாட்டுதல் கொடுத்திருக்குன்னு நினைக்கிறேன்.
இதுல இருக்கிற உண்மைகள், எச்சரிக்கைகள், அறிவுரைகள் இதையெல்லாம் நீங்க மறுபடி மறுபடியும் யோசிச்சு பார்க்கணும்.
ஆமா, நம்ம கவனம் எது மேல இருக்கணும்? ஒழுக்கம், உண்மை, ஜீவகாருண்யம், உண்மையான பக்தி, அகந்தைய விடுறது, இதுதான் அவர் காட்டுற பாதை. இது தனி மனுஷனுக்கு மட்டும் இல்ல, மொத்த சமுதாயத்துக்குமே இது பொருந்தும்.
அதனால இந்த மாதிரி உயர்வான செய்திகளை, பரம பூஜ்ய அகத்தியர் மாமுனிவரோட இந்த அருள்வாக்க உங்களோட மட்டும் வச்சுக்காதீங்க. தயவு செஞ்சு உங்களுக்கு தெரிஞ்சவங்க, நண்பர்கள், உறவினர்கள், நீங்க இருக்கிற வாட்ஸ்அப் குழுக்கள், ஃபேஸ்புக், யூடியூப்னு எல்லா சமூக ஊடகங்களையும் பகிர்ந்து உதவுங்க. ரொம்ப ரொம்ப முக்கியமான சேவை. இந்த மாதிரி ஞான செய்திகளை பரப்புறதுங்கிறது சும்மா ஷேர் பண்றதில்ல, அது பரம பூஜ்ய அகத்தியர் சொல்ற தர்ம வழியில நிக்கிறதுக்கு சமம்.
இந்த நல்ல விஷயத்த மத்தவங்களோட பகிர்ந்துக்கிறது சாதாரண புண்ணியம் இல்ல, அது முதல் தர புண்ணியம்னு நினைவில் வச்சுக்கோங்க. இந்த ஞானத்தை பரப்புறது மூலியமா நீங்களும் தர்மத்தை நிலைநாட்டுற அந்த பெரிய வேள்வியில பங்கெடுக்கிறீங்க.
ஆமா, முதல் தர புண்ணியம். அதனால தயங்காம ஷேர் பண்ணுங்க. இந்த ஞான ஒளி எல்லாரையும் அடையட்டும். எல்லாரும் நல்வழிப்பட்டு அமைதியா ஆனந்தமா இருக்கட்டும்.
ஓம் மன்னே ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுறை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.